வாழ்க வளமுடன். தமிழ்நாட்டில் சிதம்பரம் என்ற ஊரில் உள்ள தில்லை நடராஜர் கோவில் மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. இறைதத்துவத்தை விளக்கும் வகையில் அங்கே உண்மைகள் புதைந்திருக்கின்றன. பஞ்சபூத தத்துவத்தின் முதலாம் வெளிப்பாடாகிய விண் என்ற தத்துவமும் அங்கே காண கிடைக்கிறது. அங்கே உள்ள கோவில் மண்டபத்தில் பக்தியினாலான ஆன்மீகத்திலும் யோகத்திலும் ஆர்வமுள்ள அன்பர்கள் கூடி கலந்துரையாடுவது வழக்கம். அன்றொரு நாள் அப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வழிகாட்டிட தகுந்த குரு கிடைக்கவில்லை.
அதனால் இறை உண்மை விளக்கத்தையும் தத்துவத்தையும் புரிந்து கொள்ள கஷ்டப்பட்டார்கள். தகுந்த குருவுக்காக காத்திருந்தார்கள். தங்களை தயார் செய்து கொண்டும் இருந்தார்கள் என்பதும் உண்மை. அப்படியாக ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த கோவில் வழிபாட்டுக்கு வந்த ஒரு அம்மையார், மிக வயதான தோற்றம் கொண்ட கிழவியாக இருந்தவர், அருகில் நின்று அதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர்கள் பேசி முடிக்கும் வரை காத்திருந்தவர், புள்ளைங்களா, இறைவனை எப்படி அடையறதுன்னு ரொம்ப நேரமா நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டேன்.
அதுக்கு வழி என்ன தெரியுமா? நான் செத்தால்தான் அந்த உண்மை உங்களுக்கு விளக்கமாகும் என்று அம்மையார் சொன்னார். உடனே அந்த அன்பர்கள் அந்த அம்மையாரை பார்த்து, ஏய் கிழவி, நாங்க இறை விளக்கம் பெறுவதற்கும் நீ சாகிறதுக்கும் என்ன சம்பந்தம்? பேசாம போய்த் தொலை, எங்களை தொந்தரவு செய்யாதே. தில்லை நடராஜரை பார்த்தமோ கும்பிட்டமோன்னு போய்கிட்டேரு என்று சொன்னார்கள். அந்த அம்மையார் மறுபடியும், அது எனக்கு தெரியுமடா, ஆனா நான் செத்தால்தான் இறையுண்மை விளக்கம் கிடைக்குமடா என்று நகர்ந்து விடாமல் அதேயே சொன்னார்.
அந்த அன்பர்களுக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. ஆனாலும் ஒருவருக்கு மட்டும் இந்த கிழவி சொல்லுவதில் உண்மை இருப்பதாகவும் வேறு ஏதோ சொல்ல வருவதாகவும் தோன்றியது. அவர் மற்ற அன்பர்களை பொறுமை காக்க சொல்லிவிட்டு, அம்மையாரே, நீங்க சொல்றது எங்களுக்கு புரியலை, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் என்று கேட்டுக்கொண்டார். உடனே அந்த அம்மையார், நான் சாகணும்னா நானே சாகணும் இல்லடா, நான் என்ற அகந்தை சாகணும், அப்படின்னா அகந்தையை ஒழிக்கணும்னு அர்த்தம் என்றார். அகந்தைன்னா தன் முனைப்புன்னும் அர்த்தம் இருக்கு என்றார்.
கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் அந்த அம்மையாரை வணங்கி, உங்களை தவறாக புரிந்து கடுமையாக பேசிவிட்டதற்கு மன்னிக்கணும் என்றனர். அதெல்லாம் ஒண்ணுமில்லைடா என்று பதில் தந்துவிட்டு நகர்ந்தார் அந்த அம்மையார். இந்த கதையின் கருத்தை நமக்குத் தந்த ஆன்மீக சிந்தனையாளர் இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி. மனிதன் இறையுணர்வு பெற தடையாக இருப்பது மூன்று. இதை ஆணவம், கன்மம், மாயை என்றனர். அதில் முதன்மையானது அகந்தையாகும். தன் முனைப்பு, பழிச்செயல் பதிவு, மயக்கம் என்று Vethathiri Maharishi தமிழில் சொல்லுகிறார். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.